கூட கரெக்டாக இருபத்தி ரெண்டு வயசுல கொண்டு போய் நிறுத்திவிடும். அந்த சுக்கிர தசை, அந்த சுக்கிரன் பலம் இழந்து விட்டால் படிப்பு ஏறாது. சிறு வயதிலேயே இந்த சுக்கிரன் உங்களின் லக்னத்திற்கு என்ன ஆதிபத்தியம் பெறுகிறதோ அந்த ஆதிபத்தியங்கள் கெட்டுவிடும். லக்னம் தான் முடிவு செய்யும். எந்த லக்னமோ சுக்கிரன் என்ன ஆதிபத்தியம் வராரோ அந்த ஆதிபத்தியங்கள் கிடைக்காது. அதனுடைய காரகங்கள் நகை வந்தே சேராது. அப்போ என்ன நடக்கும்? தேவையானது தேவையானதுன்னா உடல் பலம் முதற்கொண்டு, சரீர சுகம் முதற்கொண்டு, சுற்றி இருக்கக்கூடிய சகல விதமான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மை முதற்கொண்டு கிடைக்காம போயிடும். அந்த ஆதிபத்தியம் கெட்டு போயிடும். அந்த ஆதிபத்தியம் சார்ந்த சகல விதமான விஷயங்களும் உங்களுக்கு கிடைக்காது. சிறு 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 வயதிலேயே மோகத்தில் சுற்றுதல், பெண் மோகம், ஆண் மோகம், செக்ஸுவல் அஃபெக்ஷன், இதெல்லாம் சிறு வயதிலேயே அது வந்து தொத்திக்கும். அந்த பாவப்பட்டு தசை நடத்தினா சொல்றேன் நான். முழுவதுமாக பாவப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் பாய்வில் பால்வினை நோய்கள் சிறு வயதிலேயே எதிர்பாலினத்த எதிர்பாலினத்தவர்கள் மீது அதீத அந்த ஆசை அதிகமாதல், கெட்ட பெயர் உண்டாதல், பழிபாவத்தை சுமத்தல், சிறு வயதிலேயே மோகத்துடன் சுற்றுதல், இது எல்லாமே நடக்கும். அப்போ கெட்ட நண்பர்கள் சாவகாசம் ஏற்படுறது, இது எல்லாமே நடக்கும். அப் பொதுவாக இன்னும் சொல்ல போனால் இந்த இந்த தசா வந்து கெட்டு போய் தசை நடத்துறவங்க வீட்டில் இருந்தால் வீட்டில் திருடு போகும்.